வணக்கம். தமிழகத்தினுடைய தென்பகுதியை ஆண்ட மன்னர்களுள் பிற்கால பாண்டியர்களுடைய பேரோட வாழ்ந்து புகழ்பெற்ற மன்னர்கள் என்று சொன்னால் வரதுங்கராம பாண்டியன், அதிவீர ராம பாண்டியனை பற்றி குறிப்பிடலாம். இவர்கள் நெற்கட்டாஞ்சேவல் என்கின்ற அந்த பூலித்தேவன் ஆண்ட பகுதியை சுற்றி இருக்கிற பகுதியை ஆண்டவர்கள். குறிப்பாக கரிவலமந்தநல்லூர் என்கின்ற அருமையான ஒரு திருத்தலம் இவர்கள் சென்று சேவித்திருந்த திருத்தலங்கள் ஒன்று. இவர்கள் ஆட்சி செய்து வந்தபோது வரதுங்கராம பாண்டியனுடைய தம்பியாக இருந்த அதிவீரராம பாண்டியன் ஒரு பெண்ணை மணக்க வேண்டும் என்று கேட்க தமையனார் மறுத்தபோது அவர் மீது படையெடுத்து வந்து அவரை கொல்ல முயன்றாராம். அப்போது தன் தம்பியோடு போர் செய்யாமல் ஒரே ஒரு பாடலை மட்டும் எழுதி அவருக்கு அனுப்பினாராம் வரதுங்கராம பாண்டியர். அப்படி எழுதி அனுப்பிய பாடல் என்ன பாடல் என்று கேட்டால், தம்பி, உடன் பிறந்தவர்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது என்பதை நீ தெரிந்து கொள். சான்றாக புராணத்தில் வருகின்ற பாத்திரங்களுள் சுக்ரீவனைப் போன்று இருக்காதே, அதே போல விபீஷணனை போன்று இருக்காதே. இது ராமாயணம். பாரதத்தில் அர்ஜுனனை போன்று இருக்காதே. இப்போ நம்ம யோசிக்கிறோம், இது என்ன அர்ஜுனனை போய் சொல்கிறாரே, அவர் நல்லா இருந்தானே அப்படின்னு சொல்லி. இவர் சொல்கிற காரணத்தை பாருங்க. இந்த மூணு பேரும் கூட பிறந்தவங்களோடையே சண்டை போட்டாங்க, அதனால் அவங்கள நீ வந்து கணக்கில் எடுத்துக்கிறாத. யார் யார்? முதல்ல சொல்கிறது சுக்ரீவன், வாலியை கொல்வதற்கு ராமனை அழைத்து வந்தான். விபீஷணன் தன் அண்ணனாகிய ராவணனை அழிப்பதற்கு ராமனுக்கு துணை நின்றான். ராவணன் செய்தது தப்பாக இருக்கலாம், ஆனால் அண்ணனை காட்டி கொடுத்தான் என்கின்ற பேர் அவனுக்கு வந்தது. அர்ஜுனன் போர் செய்ய தயங்கினாலும் கூட அவன் திரும்ப தன்னுடைய சகோதரர்களை போரிலே கொன்றான். இந்த மூன்று பேர் போல நீ இருக்காதே. அப்படி என்றால் யாரை போல இருக்க வேண்டும் என்று நீ கேட்கிறாயா? தனக்கு கிடைத்த ராஜ்யத்தை தான் ஆளாமல் தன் அண்ணனுடைய காலனியை ஆளுமாறு செய்து பதினான்கு ஆண்டு காலம் ராமன் வனத்திலே எப்படி இருந்தானோ அதே போல இருந்து அந்த குறிப்பிட்ட நாளில் வராவிட்டால் தீயிலே விழுந்து தன் உயிரை மாய்த்து கொள்வேன் என்று சொன்னானே பரதன், அவனை போன்று இருக்க வேண்டும். சுக்ரீவனைப் போல் இருக்கக்கூடாது, விபீஷணனை போல் இருக்கக்கூடாது, அர்ஜுனனைப் போல் இருக்கக்கூடாது, ஆனால் பரதனைப் போல் இருக்க வேண்டும் தம்பி. எனவே நீ பரதனையும் ராமனையும் பார்.
மீண்டும் என் மீது போர் தொடுக்க வந்தாலும் நான் கவலை கொள்ள மாட்டேன் என்று இந்த பாடலை எழுதி அனுப்பினாராம். இந்த பாடலை பார்த்த உடனேயே அதிவீரராமபாண்டியர் கண்கலங்கி தன்னுடைய அண்ணனுடைய பாதங்களை விழுந்து நான் தவறு செய்து விட்டேன் என்று சொன்னாராம். அப்படி அந்த எழுதப்பட்ட பாடல் எது என்று கேட்டால், செஞ்சுடரோன் மைந்தனையும் தென்னிலங்கை வேந்தனையும் பஞ்சவரில் பார்த்தனையும் பாராதே, விஞ்சு விரதமே பூண்டிந்த மேதினியை ஆண்ட பரதனையும் ராமனையும் பார். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க இந்த பாட்டு. தனிப்பாடல் திரட்டுங்கிற அந்த தொகுப்பில் பல்வேறு அரிய செய்திகள் இருக்குது. அதில் இன்றைக்கு நாம் வழக்கு மன்றங்களில் பார்க்குறோம், பெரும்பாலும் சகோதர சண்டைகள் அதிகம் இருக்குது. சொத்துக்காக, அப்பா அம்மாவை யார் காப்பாற்றுறது இந்த பிரச்சனைக்காக, மூத்த அண்ணன் மேலே தெருவில், கடைசி அண்ணன் கீழே தெருவில், பெற்றோர்கள் நடுத்தருவில் என்று என்னோடு பேசுகின்ற நாஞ்சில் நாவரசு செல்லக்கண்ணு சொல்லுவார். அது மாதிரி பெற்றோர்களை கூட தவிக்க விட்டுறாங்க அண்ணன் தம்பி சண்டைகளுக்குள்ளே. அண்ணன் தம்பிகள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதை சொல்வதற்கு எத்தனையோ இலக்கியங்கள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட எளிய இலக்கியமாக திகழ்வதுதான் வரதுங்கராம பாண்டியனுடைய இந்த பாடல். இந்த பாடல் பள்ளிகளிலே வைக்கப்பட வேண்டும், வைக்கப்பட்டிருக்கும், மேடைகளிலே சொல்லப்பட வேண்டும், குடும்பங்களில் பேசிக்கொள்ளப்பட வேண்டும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.